சாதி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் இருக்கிறது. சாதியவாதம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிறது. சாதி இங்கே நிலைத்து வாழ்வதற்கு தமிழ்நாட்டு சூழல் மட்டும் காரணமில்லை, இந்திய சமூக சூழலே அதற்கு காரணமாக இருக்கிறது. சாதிய கட்டமைப்பு இங்கே நீடிப்பதற்கு மனுஸ்மிருதி என்கிற மனு தர்ம கோட்பாடு காரணமாக இருக்கிறது. எனவே சாதியத்தை வேறறுக்க வேண்டுமானால் இந்திய அளவில் சாதிய எதிர்ப்பு சக்திகளோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அவர்கள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், அவர்கள் காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், அவர்கள் லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், முலாயம் சிங் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், மம்தா பானர்ஜி தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் போன்ற இடதுசாரி கட்சிகளாக இருக்கலாம். இவர்களோடெல்லாம் நாம் சேர்ந்து நின்று ஓங்கி உரத்து குரல் கொடுக்கும் போதுதான் சாதியத்தை பலவீனப்படுத்த முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.